கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கான இரட்சிப்பின் சத்தம் சங்கீதம் 1வது அதிகாரம் 3வது வசனம். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராயிருக்கிற மரத்தைப் போலிருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். எனக்கன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, நீங்கள் செய்வதெல்லாம் வாய்க்கும். இன்றைக்கு அநேகர் நான் செய்கிற காரியம் எதுவுமே வாய்க்கவில்லையே, எல்லாவற்றிலேயும் தோல்வி தோல்வி நஷ்டம் என்று புலம்புகிற மக்கள் ஏராளம் உண்டு. ஒருவேளை நீங்களும் அப்படிப்பட்ட சிந்தனையோடு கூட இருப்பீர்கள் என்றால், இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிற வார்த்தை, நீங்கள் செய்வதெல்லாம் வாய்க்கும். நீங்கள் எந்த காரியத்தை செய்தாலும் சரி, அதில் ஒரு வெற்றியை தருவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நீங்கள் செய்கிற காரியங்கள் எல்லாமே வாய்க்க வேண்டும் என்றால் ஆண்டவர் ஒரு 4 ஆலோசனையை சொல்லுகிறார். இந்த 4 காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில கடைபிடிப்போம் என்றால் நாம் எதை செய்தாலும் சரி, ஆண்டவர் அந்த காரியத்தை வாய்க்க பண்ணுவார். முதலாவது, துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடக்கக்கூடாது. எந்த காரியத்தை நாம் செய்ய வேண்டும் என்று யோசித்தாலும் சரி, நினைத்தாலும் சரி, ஒரு துன்மார்க்கனிடத்தில், ஆண்டவரை குறித்து அறியாத மக்களிடத்தில் போய் நம்ம ஆலோசனை கேட்கக்கூடாது. கர்த்தருடைய பிள்ளைகளிடத்தில் ஆலோசனை கேட்க வேண்டும். கர்த்தருடைய ஊழியக்காரரிடத்தில் ஆலோசனை கேட்க வேண்டும். நம்ம துன்மார்க்கனிடத்தில், ஆண்டவரை குறித்து அறியாத மக்களிடத்தில் போய் ஆலோசனை கேட்போம் என்றால் அது தோல்வியில தான் முடியும். ஆனால் அதே நேரத்தில் கர்த்தருடைய பிள்ளைகளிடத்தில் போய் ஆலோசனை கேட்பீர்கள் என்றால் நிச்சயமாகவே நீங்கள் செய்கிற காரியம் வாய்க்கும். அடுத்ததாக ஆண்டவர் சொல்லுகிறார், பாவிகளுடைய வழியிலே நிற்கக்கூடாது. ஒரு மனுஷன் பாவம் செய்கிறான், ஒரு மனுஷன் கர்த்தருக்கு பிரியமில்லாத வாழ்க்கை வாழ்கிறான் என்று நமக்கு தெரியும் என்றால் அவர்களுடைய வழியில நிற்கக்கூடாது. துன்மார்க்கருடைய ஆலோசனையை கேட்காமல் இருந்து பாவிகளுடைய வழியில நிற்காமல் இருப்போம் என்றால் நாம் செய்கிற எல்லா காரியத்தையும் ஆண்டவர் வாய்க்க பண்ணுவார். பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காரக்கூடாது. இந்த கேலி கிண்டல் செய்கிற இவர்களிடத்தில் உட்கார்ந்து நாமும் கேலி கிண்டல் செய்கிற மற்றவர்களை குறித்து பேசுகிற அந்த காரியத்தில் ஈடுபடக்கூடாது என்று கர்த்தர் சொல்றார். இன்னைக்கு உங்கள் காரியம் எல்லாம் ஜெயமாய் முடிய வேண்டும் என்று விரும்புவீர்கள் என்றால் துன்மார்க்கர்கிட்ட போய் ஆலோசனை கேட்காதுங்க, பாவிகளுடைய வழியில நிற்காதுங்க, பரியாசக்கார் உட்கார இடத்துல உட்காராதுங்க. கடைசியாக கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருப்பீர்கள் என்றால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நீங்கள் செய்கிற காரியம் எல்லாமே வாய்க்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த வேத வசனத்தை அனுதினமும் நீங்கள் வாசிப்பீர்கள் என்றால், இதில் இருக்கிற சம்பவங்களை தியானிப்பீர்கள் என்றால், நீங்கள் என்ன செஞ்சாலும் சரி அந்த காரியத்தில் கர்த்தர் ஒரு வெற்றியை தருவது நிச்சயம். ஆண்டவர் சொல்றார், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து வாசிக்கிறவர்கள், தியானிக்கிறவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அவர்கள் என்ன செஞ்சாலும் சரி அந்த காரியம் வெற்றியாய் முடியும். இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுங்க. தோல்வி தோல்வின்னு உட்கார்ந்துருக்கிறீங்களா? உங்களுக்கு வெற்றி வேணும் என்றால் இந்த வேத வசனத்தை வாசிங்க. துன்மார்க்கன்ட்ட போய் ஆலோசனை கேட்காதுங்க, பாவிகளுடைய வழியில நிற்காதுங்க, பரியாசக்காரர் உட்கார இடத்துல போய் உட்கார்ந்து பேசாதுங்க. தேவ சமூகத்துல உட்கார்ந்து இந்த வேத வசனத்தை நீங்க வாசிப்பீர்கள் என்றால், அனுதினமும் தியானிப்பீர்கள் என்றால், இந்த வேத வசனம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். வேத வசனம் வெற்றியை கொடுக்கும். ஆண்டவருடைய வார்த்தை இப்படியாய் சொல்லுகிறது, வேதத்தை கேளாதவருடைய ஜெபம் அருவருப்பானது என்று எழுதப்பட்டிருக்கிறது. வேதத்தை நீங்க படிக்காம கேட்காம எவ்வளோ நேரம் ஜெபம் பண்ணாலும் சரி அந்த ஜெபம் அருவருப்பானதுன்னு ஆண்டவர் சொல்றார். அதனால வேத வசனத்திற்கு முக்கியத்துவம் கொடுங்க. வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு என்று எழுதப்பட்டிருக்கிறது. இதை வாசிக்கிறவர்கள், கை கொள்ளுகிறவர்கள் பாக்கியவான்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆகையினால இந்த வேதத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. இந்த வேத வசனத்தை அனுதினமும் எடுத்து வாசிங்க. நீங்க செய்கிற காரியம் எல்லாமே ஜெயமாய் முடியும். ஆண்டவர் இன்னைக்கு உங்களுக்கு சொல்லுகிற வார்த்தை, நீங்க செய்கிற காரியங்கள் எல்லாமே வாய்க்கும். அதுக்கு ஆண்டவர் 4 ஆலோசனை சொல்றார். துன்மார்க்கருடைய ஆலோசனை நடக்கக்கூடாது, பாவிகளுடைய வழியில நிற்கக்கூடாது, பரியாசகர் உட்கார இடத்துல உட்காரக்கூடாது. அதெல்லாம் விட்டுட்டு கர்த்தருடைய வேதத்துல இரவும் பகலும் நீங்க தியானமாய் இருப்பீர்கள் என்றால் நிச்சயமாகவே தேவன் நீங்க செய்கிற காரியங்கள் எல்லாவற்றையும் வாய்க்க பண்ணுவார். நம்ம ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, இந்த நாளுக்காக வேலைக்காக நன்றி அப்பா. நாங்கள் செய்கிற எல்லா காரியமும் வாய்க்குன்னு சொல்லியிருக்கிறீங்க தகப்பனே. இந்த நாள் என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய காரியங்களும் இயேசுவின் நாமத்தில் வாய்க்கட்டும் என்று ஜெபிக்கிறேன். நாங்கள் துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடக்க மாட்டோம், பாவிகளுடைய வழியில் நிற்க மாட்டோம், பரியாசக்கார் உட்கார இடத்துல உட்கார மாட்டோம் ஆண்டவரே. அதெல்லாம் விட்டுட்டு நாங்கள் உங்கள் வேதத்தில் பிரியமாக இருந்து வாசிப்போம், தியானிப்போம் ஆண்டவரே.
எங்களை ஆசீர்வதிங்க. இந்த வார்த்தைகளை கேட்டு என்னோடு கூட ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் வெற்றியை கொடுங்கப்பா. தோல்வியில் இருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே நீ வெற்றியை நோக்கி பயணிக்கட்டும். ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.